அனைவருக்கும் வணக்கம். ஒரு பண்ணையார் வீட்லைங்க, பண்ணையாரும் பண்ணையாரோட மனைவி வந்து கடையிலேருந்து என்னமோ ஒரு பொட்டலம் வாங்கிட்டு வராங்க. அப்படியே வாசனையாக இருக்குது. அந்த பொட்டலத்தை பிரிக்கிறாங்க, ஒரு பொரிச்ச மீன். அப்புறம் அந்த அங்கே ஜன்னல் வழியாக எலி பார்த்துட்ருக்குது. அந்த எலிக்கு ஒரே குஷி, ஆஹா பொரிச்ச மீன் சாப்பிட்ற வேண்டியதான், எப்படி இருந்தாலும் இந்த ரெண்டும் இந்த இவங்க ரெண்டு பேரும் ஃபுல்லாக சாப்பிட போகிறதில்ல, பெரிய மீனாக இருக்குது, கொஞ்சமாவது மிச்சம் மீதி வைப்பாங்க, நம்ம நைட்டு சாப்பிட்ற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்புறம் பார்த்தா எலிப்பொறி எடுக்கிறாங்க. அலமாரியிலேருந்து எலிப்பொறி எடுத்து அந்த எலிப்பொறிக்குள்ளே இந்த பொரிச்ச மீனை வச்சிடுறாங்க. எலிக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஏன்னா ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது இல்லை, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் ஓடி போய் அவங்க வீட்டில் ஒரு கோழி வளர்த்துறாங்க. அந்த கோழிகிட்ட போய் சொல்லுது, நண்பா நண்பா வீட்டில் எலி பொறி வச்சுட்டாங்க, எனக்கு வேறு பயமாக இருக்குது மாட்டிக்கணுன்னு அப்படின்னு சொல்லுது. அந்த கோழி வந்து கேட்டுட்டு சரி சரி அதுக்கு என்ன போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் இந்த எலிக்கு ரொம்ப சங்கடமாக போயிடுது. ஐயோ நம்ம இவ்வளோ கவலையாக போய் சொல்கிறோம், அவங்க ஆறுதல் கூட கோழி சொல்லலையே, அது பாட்டுக்கு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி வான்கோழிகிட்ட போய் சொல்லலாம்னு சொல்லிட்டு, நண்பா நண்பா எலிப்பொறி வச்சுட்டாங்க, எனக்கு என்ன பண்ணுறேன்னே தெரியல, எனக்கு வேறு பசிக்குது, ஆனால் அந்த மீன் வந்து எலிப்பொறிக்குள்ளே இருக்குது, நான் என்ன மாட்டிக்கணும்னு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலி சொல்லுது. உடனே வான்கோழி என்ன சொல்லிச்சான் அப்படின்னா, டேய் எலிப்பொறி வச்சா அந்த எலி அந்த எலிப்பொறியில் நீ தான் மாட்டுவ, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, உன் பிரச்சனை கொண்டு வந்து என்கிட்ட சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அப்புறம் ஆடுகிட்ட போய் சொல்லுது. அங்கே அவங்க வந்து ஒரு ஆடு வளர்த்துறாங்க, அந்த ஆடுகிட்ட போய் சொல்லுது. அப்புறம் ஆடு சிரிக்குது, ஆஹா எப்படி இருந்தாலும் நீ பசி தாங்க மாட்ட, எப்படி இருந்தாலும் இந்த மீன் நீ சாப்பிட போவே மாட்டிக்குவே, ஸோ அப்படின்னா உன்னை நாளைக்கு நான் உயிரோடு பார்க்க முடியாது, ஃபோட்டோ எடுத்துக்கிற சரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற சரி நக்கல் அடிச்சுட்டு போயிடுது. அப்புறம் எலி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுது. மூணு பேர்ட்டு போய் சொன்னோம், ஒருத்தர் கூட நமக்கு ஆறுதல் ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லலை, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழுவுது. அப்புறம் அரை மணி நேரம் கழித்து அது பசியும் தாங்க முடியல. அரை மணி நேரம் கழித்து லடக் அப்படின்னு சவுண்டு வருது. உடனே பண்ணையார் மனைவி ஆஹா எலி மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் டக்குன்னு எடுக்குது அந்த எலி மாட்டின பொரியை. என்ன ஆகி போச்சுன்னா அதில் ஒரு பாம்பு மாட்டிருந்துருக்குது. பாம்பு டப் அப்படின்னு கொத்திருச்சு. யாரை? பண்ணையார் மனைவியை. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சத்தம் போடுறாங்க, பக்கத்தில் இருக்கிறவங்களாம் வர்றாங்க. அங்கே இருக்கிற மூதாட்டி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து இது அந்தளவுக்குலாம் விஷப்பாம்பெல்லாம் இல்லை, லைட்டான விஷம்தான், பயப்பட வேண்டாம், கோழி ரசத்தை வச்சு குடித்தா சரியாக போயிரு அப்படின்னு சொல்லுது. உடனே அவங்க வீட்டில் கோழி வளர்த்துறாங்களே, அந்த கோழி பிடிச்சி அந்த அன்னைக்கே ரசத்தை, கோழி ரசம்னா இதுதான் இந்த தண்ணி குழம்பு மாதிரி வைப்பாங்கல்ல, டேஸ்ட்டாக இருக்கும்ல, நாட்டுக்கோழியில் தண்ணி குழம்பு மாதிரி, அந்த மாதிரி கோழி ரசத்தை வச்சு கொடுக்குறாங்க. அந்த மனைவி பண்ணையார் மனைவி சாப்பிட்றாங்க. ஓரளவுக்கு உடம்பு தேறிடுச்சு. இருந்தாலும் கொஞ்சம் டல்லாகவே இருக்கிறாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் வான்கோழி இருக்குது இல்லை, வான்கோழி கறி சாப்பிட்டா தெம்பு வந்துடும்னு சொல்கிறாங்க. உடனே வந்து வான்கோழி எல்லாம் அடித்து சாப்பிட்றாங்க. பண்ணையார் மனைவிக்கு வந்து சரியாயிருச்சு. அப்புறம் பண்ணையார் மனைவி வந்து, ஏங்க ஏங்க எனக்கு பாம்பு கொத்துருன்னு பயத்தில் வந்து நான் வந்து நம்ம குலதெய்வத்துக்கு வந்து கெடா வெட்டுறதை வேண்டிட்டேன் சரியானா, அதனால நம்ம நம்ம ஆட்டை வெட்டிடலாங்க, பத்து மா பத்து நாளில் வந்து பொங்கல் வருது வெட்டிடலாம்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஊரையே கூப்பிட்டு அந்த ஆட்டை அவங்க வீட்டில் ஆடு வளர்த்துனாங்கல்ல அதை வெட்டி பொங்கல் வச்சிடுறாங்க. ஸோ இப்போது அந்த எலி உயிரோடு இருக்குது, ஆனால் கோழியும் இறந்துருச்சு, வான்கோழியும் இறந்துருச்சு, ஆட்டையும் வெட்டிட்டாங்க. ஸோ ஒருத்தர் வந்து நமக்கு என்ன, நமக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு நினச்சோன்னா இப்படி தான். ஒருத்தர் வந்து நமக்கு பிரச்சனைன்னு ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட சொல்லும்போது அட்லீஸ்ட் நம்ம காது கொடுத்து கேட்கணும். இது என் பிரச்சனைலாம் கிடையாது, எதுக்கு என்கிட்ட வந்து சொல்கிற அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. நாம் போய் யாரையும் தேடி போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லலை. ஒருத்தர் வந்து மனக்கவலையோடு நம்மகிட்ட வந்து சொல்லும்போது அந்த டைமில் நம்ம ஃப்ரீயாக இருந்தால் நம்ம காது கொடுத்து கேட்கலாம். நம்ம அட்லீஸ்ட் ஆறுதல் சொல்லலாம். ஹெல்ப் பண்ண முடியலனா கூட அட்லீஸ்ட் ஒரு ஆறுதல் சொல்லலாம். யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. ஏன்னா யாருக்கு என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்த கதையில் வந்தது போல். ஏன்னா எலிதான் சாவுன்னு எல்லோரும் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எலியை தவிர மீதி மூணு உயிரும் இறந்துருச்சு. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.